என்ன நினைக்கிறீங்க?
நான் இந்த பக்கம் இந்த சாமி வருமா, நம்ம அப்படி ஓடலாமா, இல்ல அந்த பக்கம் இந்த சாமி வருமா, இப்படி ஓடலாமான்னு பார்த்து பார்த்து பயந்து பயந்து செஞ்சு பொம்மால அடிக்க மாட்டேன். காலைல காட்ட ஆயிரம் ரூபாய் தகடா வாங்கலாம்.
குத்துத்தானே மறுவேலை பார்க்குற போறா கவனேற்றி
உன் பங்கு கொடுக்குறியா?
சொல்லு. ஏய், அவளை சொல்றேன் நான், அவளை
யாரா ஐயா? அப்படி அப்படி தெளிவாக எடுத்து உரைக்க வேண்டும்.
பயம் பயம். ஏய்
அந்த முகத்துக்கெல்லாம் முதலத்த விலகக்கூடிய முக்கன் படைத்த பரம்பொருள் அந்த ஈஸ்வரனிடத்தில் வரத்தை பெற்று வரப்பெற்ற வல்லலான்.
ஆ
அப்படி
ஆமா
சொல். ஏன் பேசுறாங்க?
ஆமா தயவுசெய்து கம்முன்னு இருறேம்மா.
ஏன் பேசுறாங்க?
ஏம்மா பேசுறீங்க? கம்முன்னு இருறேம்மா, கம்முன்னு இருறேன். உதவாங்க போடலாம். நான் பத்து மணிலேருந்து வாங்கிக்கிறேன், கம்முன்னு இருறேன்.
அப்படி பொழுது வரப்பெற்ற வல்லல் இந்த வல்லாளகண்டன் எப்பேற்பட்ட வர்றம் அந்த ஈஸ்வரன் சரண்
சரண்
அந்த ஈஸ்வரே குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று வரத்தை பெற்ற வள்ளல் பிரசாதி.
எது பேசுகிறது? அமுதர்
அப்படி பொழுது அரண்மனைக்கு வயதான முதலத்தை உருவெடுத்து அகோரமாக காட்சியளிக்கின்றாரே. காட்சியளித்து ஏன் மனைவி வயிற்றை கிழித்து அந்த குழந்தையை ஆகாய வானமாக வீசியது மட்டுமில்லாமல் ஏன் மனைவி கொன்றவள் இவள் உருவத்தை பார்த்தாயா?
ஐயா அல்ல ஓலை தானே போடுவோம் எல்லாரும். எப்படி
யார் என்று தெரியவில்லை. இவர் உருவத்தை பார்க்க எப்படி இருக்கிறது? கோழி முட்டை கண்கள், கோடாரி பற்கள், காதிலே குண்டலம், இடுப்பிலே வேம்பு, கால்களிலே தண்டை உலசி இவள் உருவத்தை பார்த்த விதம் இருக்கிறது.
கண்ணே பல்லே கொண்டலாம்
அடிக்கோர ரூபம் அகத்தோணுத,
தோணுதியே
கோர ரூபமாக தோன்று
கோர ரூபமாக தோணுத. அந்த குடவுடையாலோ பின்ன தடவுடையாலோ,
அண்ணா கொடி வெடியாலோ பின்ன கொடி வெடியாலோ
அந்த குடவுடையாலோ பின்ன தடவுடையாலோ.
ஒரு ரூப மக தோணுது.
ஏய், இவன் உருவத்தை பார்த்தாயா? இவன் மனிதனா அல்லது மிருகமா என்று ஒன்றுமே தெரியவில்லை. மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை,
மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை.
மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை, மானிடத்திலே வந்ததோ தொல்லை. யாரு நீ?
கோவப்படாத ஆத்தா, கோவப்படக்கூடாது.
அவ என்ன அவனா பத்து மாசம் சிவந்தாட பெத்தவளும் தாத்தா தாத்தா வாத்தா எங்கடா இருக்கிற ஆத்தா?
இந்த இனிய சின்ன கொண்டி சேர்ந்த எங்களுடைய ரோஜா நாடகம் எடுத்து ஒரு அளவில்லாத பற்று பாசம் கொண்ட அண்ணன் பழனி அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் ஐம்பது ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள்.
யாரு?
மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏழு வாய்த்தலாம் வாய்த்தலாம்.
யார்?
பிறந்த நாள் அன்னைக்கே இருந்த நாள் வர போகிறது. அதனால் வாய்த்தரும் நல்லா வாய்த்தலாம்.
என்னது?
பிறந்த நாள் ஒன்னா இருந்த நாள் மறுநாள்.
பிறந்த நாள் அதுமா நான் இறந்த நாள்.
அதுதான் இன்னைக்கு சாக போறேன்.
ஏண்டா டேய் வரப்பெற்ற வள்ளல் இந்த ஐவருக்கு மூத்தவன் யார்?
அதனால துட்டு இப்ப பார்த்துட்டு சொல்றேன்.
நானு வல்லாளகண்டன்.
வல்லாள
அப்படி பொழுது எனக்கு அறிவு என்பது இருக்கிறதா? ஏன் வீரம் என்ன, விவேகம் என்ன, என் ஆற்றல் என்ன, என் செயல் என்ன? எனக்கு வருவது
உனக்கெல்லாம் ஏன் வரப்போகுது சாவு? என்னால் தான் வரும், என்னால வரும்.
யாராலா? யாரு நீயா?
நான் யாருன்னு தெரியவில்லை.
யாரு நீயா?
ஆதிபரா சத்தியடா ஆல பொழுதும் காளியடா.
அதிபரா சக்தியடா.
ஆதிபரா சத்தியடா ஆல பொழுதும் காளியடா. ஓமரா சத்தியடா ஓங்கார கொண்டவடா. உன்னை அழிக்க வந்த ஆதிபரா சத்தியடா.
கேட்டியாடா?
ஆட்டுக்கறி கோழிக்கறி போற ஊர்ல கிடைக்கணும்டா, சாம்பாரே போடக்கூடாது, ஆட்டுக்கறியா தான் போடணும்டா.
நமது கிராமத்துல சைவ சாப்பாடா இருந்தால் என்ன ஒரு அருமையான சமையல், என்ன ஒரு சுவையா இருந்துச்சு. ஆனா அன்போடு பரிமாறினாங்க. ஏண்டா புரட்டாசி மாசம் அஞ்சாவது சனி கிழமை பார்க்காம அருமையா சமைச்சு வச்சாங்க.
அப்ப கூட பாரு, அப்ப கூட சாம்பார் வச்சா நாலு எலும்பு போட்டா தான் டேஸ்டா இருக்கும் அதில், தெரியுமா?
புரட்டா சாம்பார்ல எலும்பு போட்டு வைக்கிறதாமா?
பின்ன பண்ண ஆ
நல்லா கேட்டுக்கோ. சாம்பார்ல எலும்பு எலும்பு போடாத. நேரா வீட்டுல போய் உங்க அம்மா கிட்ட சொல்லு.
ஏ மூணாம் தேதி கும்பிட்ற குடும்பம் என் குடும்பம். கறி காசு போட்டு மொதல் தனியாக கும்பிட்டேன் நான், தெரியுமா?
யாரு?
நான் ஆ இப்போ வருத்தும் போதெல்லாம் சாப்பிட்டு தான் டெய்லியா.
ஆனா ஊர் சோறு யாருக்கு ஒத்திச்சோ இல்லையோ, குழந்தை எப்படிங்கிறான் பாரு, நல்லா தலை தலை பெரிய அளவு நேர்ந்து விட்டு பண்ணி மாதிரியா
ஆமா, நான் தான் தோன்றேன், நீங்கள் வரவங்களாம் பின்னால தான் கடாச்சிட்டு வரீங்களா?
யாரு கலாச்சாரம் மாடையா?
ஏமா அந்த புள்ளி இப்படி நடிக்கிறிய?
என்ன அழிக்க வந்தவள் ஆதிபரா சக்தி அண்ணா. கேட்டியாடா கதைய?
ஆ
இவன் யார்? இவன் ஆதிபரா சக்தி இல்ல பலா சக்தியாடா.
பலா செட்டியா?
இவன் யார்? எப்பேற்பட்டவள்? அவதாரங்கள் ஆயிரத்தி எட்டு சிறப்பு நூத்தி எட்டாக விளங்கி ஒவ்வொரு இடத்திற்கு ஒவ்வொரு பெயர்.
ஏய்
மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரை மீனாட்சி, முத்துமாரி, தன்னுமாரி, புத்துமாரி என்று எத்தனையோ நாமதை படைத்தோல். ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு பேர் அவங்களுக்கு.
ம் அதானே. ஓ
டேய், இந்த உலகத்தை கட்டி காப்பாற்றக்கூடியது கடவுள்னு சொல்லுவாங்க.
ஆமா.
சத்தியமா கடவுளே கிடையாது.
அடே
ஏன்னா கடவுள் எல்லாம் யாரு?
ஏய் கம்யூனிட்டி பசங்க, அயோக பசங்க, ஜோடியா பசங்க.
கடவுளா கம்யூனிட்டி பசங்க, ஆண்டவளா அயோக்கி பசங்க, தேவரெல்லாம் தேவடியா பசங்க. என்னடா அது இப்பெல்லாம் சொல்றானே, எல்லாம் திட்டுறீங்களா? திட்டுங்க திட்டுங்க, எம்மா திட்டுறீங்களா?
எம்மா திட்டினாலும் நம்மளுக்கு சூடு சொரணுன்றதா கிடையாது.
திட்டுங்க. யாருக்கா
எம்மா திட்டினாலும் நம்ம வாங்கி கட்டி விட்டு போக வேண்டியதுதான்.
என்ன திருவிழா?
என்ன திருவிழா?
என்னடா திருவிழா?
பகவானுக்கு.
பகவான் யார் அவன்?
அவனா அதானே.
வைகுந்த வாசன், கரிமுஞ்சி சோதா பையன், பேதா பையன், பொட்ட பையன்டா அவன்.
ஆமா.
டேய் ஆமாண்டா.
ஏன் ஏன் மொத்த ஊறப்பட்ட தாலி வாங்கி வச்சுக்கிறான் திருப்பதியில்.
ஏன்டா டேய், இந்த பாமர் மக்களை தானே சொல்லணும், குறைய இவ்வளவுதான் சொல்லணும்.
ஆ ஆமா. என்ன
வேவாத வெயில கஷ்டப்பட்டு நெத்தி வேர்வையை நிலத்துல சிந்தி சம்பாதிச்ச பணத்தை வச்சு குடும்பத்துக்கு என்ன அரிசி பருப்பு வாங்கி போட்டு சாப்பிட்டு சந்தோஷமா இருங்கண்ணா.
ஒண்ணு முடியும். ஆனால் வீட்டில் இருக்கிறவனா அதானே.
இந்த புரட்டாசி மாசம் ஆனா இவன் கட்டிக்காம மாட்டுறா. நான் மஞ்சள் வேஷ்டி காய் வேஷ்டி கட்டிக்கின்னு பட்டு பட்டியா நாமத்தை போட்டுக்கின்னு நடந்து பாடுறது நடபாயமா போறாங்கண்ணா திருப்பதிக்கு.
ஆ பொட்டி ஒன்று கட்டிவாங்க, ஆறு ஒன்று கட்டிக்கின்னு பத்து கோயில் இருந்தா பத்து கோயில் இருந்தா பத்து கோயில் இருந்தா
அவன் பேர அவன் பேரே சொல்லக்கூடாது.
மொத்த தாலி வாங்கி வச்சுக்கிறான். கம்யூனிட்டி கட்சியில் லட்டு ஒன்று ஒன்று கொடுத்தானே வர்றாங்க.
ஏன்டா டேய், அப்படி இருக்கும் பொழுது ஏழு மலைக்கில் அப்பால போய் உட்காரு.
யா இல்லை இல்லை ஊரு காலியாக தானே இருக்குது.
இங்கெல்லாம் உட்காரது இடம் கிடையாது.
கேட்டால் ஒரு ஒரு பத்து ஏக்கரை பிளாட் வாங்கி கொடுக்க போகிறோம்.
சொல்லுடா, எவ்வளவு இடம் காலியா கிடக்குது இந்த தமிழகத்தில், அவ்வளவு இடம் கிடையாது.
ஆ அது கூட நேராக பார்த்தா பாரு, வலிச்சு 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 வாங்கி வச்சு துண்ண சோறலாம் மொத்தம் தெரியுமா?
ஏழு மலைக்கு அப்பால போய் ஏழாவது மலையில அமைஞ்சிருக்கிறான் அந்த கருமுஞ்சி சோதா பையன்.
ஆ அன்னதானம் போடுறானே.
அவனை பாக்குறதுக்கு இந்த கூட்டம் பாவம் வியாபார வெயில கஷ்டப்பட்டு நடந்து போ நடப்பயணமா போகுது.
ஆ போடுறான்.
அங்க போய் பார்த்தா குடல போட்டு அடிச்சு போறான்.
ஆ அப்புறமேட்டு போகிறான். ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், நாலு மணி நேரம் கூட போட அடிக்கிறியா?
இந்த ஜனம் ஓடுறது கேட்டான போய் நிக்கிறது, புறமுறம் கத்துறது, திருப்பி வந்து இடம் முடிக்கும்.
ஆ ஆ இதில் படம் போடுறாங்க கம்யூனிட்டிக்கு தெரியாது. ஒரு தமிழ் படமாக போடணும்.
சொல்லுடா
தெலுங்கு படம் போட்டு விட்டா அதை உகஜா ஒரு கரமாத்திரம் புரியல.
ஆனு பார்த்துன்னு உக்காந்து கிடக்குதுங்க. அப்படி வார்த்த பிறகு திறந்து விடுறான் குடோனை.
ஆ
இந்த ஆட்டு பட்டியில இருந்து பட்டி திறந்த ஆடு ஓடுது.
அது மாரி.
அது மாதிரி திமு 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 திமுன்னு ஓடுது. சாயுதுங்க மக்கள் கூட்டம்.
ஆ
போய் மணிஞ்சிட்டு அப்பயும் போயிட்டு அஞ்சு நாள் விரதம் பத்து நாள் விரதம் இருந்து போய் அந்த பகவானை நேரம் நல்லா பார்க்க முடியுதா?
முடியல.
இப்படி இப்படி எட்டி எட்டி பார்க்கறோம். ஜருகண்டி ஜருகண்டி பிடிச்சி தள்ளினே இருக்கிறான்.
இந்த பக்கம் பத்து பேர் வரான், அந்த பக்கம் பத்து பேர் வரான்.
பத்து பேர் இருக்கிறான், தள்ளிடுறான்.
நிம்மதியாக பார்க்க மாட்டேன். ஆ ஆ
வெளியே வந்த உடனே போன உடனே கொடுக்குறான்டா லட்டு. அப்பெல்லாம் அந்த பெருசு இருந்தது லட்டு, இப்ப சுருங்கி இருந்தே பெருசாகி போச்சு சின்னதா.
ஆமாம் ஆமாம். ஆ அம்மா பஸ் வந்துச்சு. சில பேர் வர அன்னதானம் போடுறேன் அன்னதானம் போடுறேன்னு கம்யூனிட்டி நொய்யாச்சு ஆகி போடுறான்.
டேய்
மொத்த ஒரு டீலக்ஸ் பொன்னியாச்சு ஆகி போறதுல பூச்சிங்க அப்படி சாம்பார் வைக்கிறாயா?
ஏண்டா டேய், ஒத்த லட்டு ஒத்த லட்டுடா கொட்டோ கொட்டோன்னு கொட்டுதுடா துட்டு ஆந்திராவுல.
ஆ ஆ துட்டு என்ன பண்றது? நான் கூட அதானே.
அந்த கம்யூனிட்டி பையன் சும்மா அனுப்புறானா? பக்தர்கள் வராங்களே, அவங்க பணத்தை எல்லாத்தையும் புடுங்குறது மட்டும் இல்லாம மொத்த பேர் மயிரை புடிங்கிற அனுப்புறான்.
ம்
அவன் ஒரு மயிரை புடுங்குற கடவுள் அவன்.
ஐயோ மொ மொட்டை அனுப்பிச்சிடுறாங்க. ஆ
இந்த மொட்டையை போட்டு இவங்க பட்டையை போட்டுக்கின்னு நாமத்தை போட்டுக்கின்னு கோவிந்தா கோவிந்தான்னு வந்து இந்த பகவானுக்கு திருவிழா செய்யறாங்க.
ம் சரி.
அப்படிப்பட்டவன் அவன் பொட்ட பையன் இன்று திருநங்கைகளாக திரிகிறார்களே, அதற்கு காரணம் யார்?
ஆ ஆமா. ஏய் சோதா பையன்.
அந்த கருமுஞ்சி சோதா பையன்டா. அவளுக்கு பிறந்தவன், அவன் உடன் பிறந்தவன் தங்கையா, மாயவன் தங்கை.
ஆமா. ஏ
அவன் ஒரு கம்யூனிட்டி பையன், இவன் ஒரு தேவடியா.
ஆ எப்படியா?
அப்படி என்றால் வந்தது தவறின்றி ஏன் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டுவிடு, உனக்கு நான் உயிர் பிச்சை கொடுக்கிறேன்.
உன்னுடைய பாதத்தை நான் பணி வேண்டுமா?
ஆமாண்டியா?
என்னுடைய கணவர் உனக்கு மகனாக பிறக்க வேண்டிய வரத்தை கேட்டது என்னுடைய பாதத்தை நீ கேள்றா. உனக்கு உயிர் பிச்சை நான் இருக்கின்ற ஓடிவிடு.
ஏட்டாடாடி உட்கார்ந்தால் முழங்காலை பட்டு நிற்கக்கூடிய பொட்ட சிறுக்கி இவள் பாதத்தில்.
அடிக்காதடா, வேணாடா வேணாம், அடிக்காத அடிக்காத. அவன் அங்க இருக்கிற வேகத்தை பார்த்தா அடிதான் வர்றேன்னு நினைச்சேன் உன்னை.
என்னடா உன் தம்பி மாதிரி இருக்கிறான்?
என் நம்பிட்டான். குரு ஒரே மாதிரி இருக்கிறான் பாரு.
ஆனா அவன் வந்து அமக்கலமா அடக்கமா உட்காந்துருக்கான், உன்ன மாதிரி கிடையாது.
ரொம்ப நேரமா நீ அடிச்சில்ல, அதனால தான் அடிக்க வரான். அதனால
அப்படி பொழுது
தூக்கி குழந்தை தூக்கி மாடா, தூக்கி மாடா.
கொஞ்ச நேரத்துல பயம்.
குழந்தை தூக்கி போனா பயப்படுதா? தேவடியா
ஏடா என்ன பார்த்தா குழந்தை பயப்படும்? என்னை பார்த்தா குழந்தை பயப்படும்.
பூச்சிக்காரன்.
ஏமா
இப்படி போறாது. குழந்தை போடாப்பா.
டேய் அப்படி பொழுது இவனா நான் போய் பார்த்துட்டுமா? ஒரு கை பார்த்துடுறேன்.
பாரு பாரு வேறு.
டேய் ஒரு கையால கரத்திலே கரண்டி பிடி, கரண்டி பிடிச்சி அறுசுவை உணவை சமைச்சு தாலி தொட்டு கட்டு தாலி கட்டி கணவனுக்கு
ஏய்
கணவனுக்கு அறுசுவை உணவை சமைச்சு போடணும். அவன் தான் பொம்பளை. அப்படி கரண்டி பிடிக்க வேண்டிய கையால் என்ன தப்பிச்சுக்கிற பத்தியா?
ஏய்
ஒரு சொத்தை துளத்தை பிடிச்சிருக்கா. அது கரண்டியை பிடிக்கும் கையால்,
அடி கரண்டியா பிடிக்கும் கையா,
கரண்டியை பிடிக்கும் கையால் அடி துளத்தை என்னும் சக்தி நீ மிரட்டினால் விரல் வேணும், நீ மிரட்டினால் விரல் வேணும். அடி வாடாகி ஓடி போடி அடி ஆதிவர சக்தி அடி அப்படி சொல்ல பிடிக்கலாம் அப்படி சொல்ல பிடிக்கலாம் இருக்கலாம்.
ஓடி போடி.
வாடா பார்க்கலாம். மாயவன் தங்கையடா, மக தேவி காரியடா.
யாரு?
அடே வல்லாள கண்டா, அந்த வல்லாள கண்டனை அடித்து விட்டேன். அப்போது என்னுடைய பசி ஏகப்பட்டது தீரவில்லை. என்னுடைய பசி ஏகப்பட்டது தீர வேண்டும் என்றால் இப்போது என்னுடைய அண்ணனை சந்திக்க வேண்டும். அண்ணா
என்ன இது? என் தங்கை வல்லரகண்டனை அழைத்து சென்று வருகிறேன் என்று சென்றார், இன்னமும் திரும்பவில்லையே.
அண்ணா கண்ணா வைகுண்ட வாசா கோபால கண்ணா, அண்ணா என்னுடைய சுவாமியாகப்பட்டவரை காப்பாற்றி விட்டேன் அண்ணா.
தங்கா,
அந்த வல்லாள கண்டனை அழித்து விட்டேன். அப்போ இந்த பிரம்ம கபல் என்னுடைய கருத்து விட்டாங்களும் இல்லை. என்னுடைய பசியாகப்பட்டது தீரவில்லை அண்ணா.
தங்கா, பசியாகப்பட்டது இன்னமும் தீரவில்லையா தங்கா?
பசி அண்ணா. ஆமண்ணா.
தங்கா, இதற்கு அண்ணன் ஒரு வழி செய்கின்ற தங்கா.
அண்ணா
என் கரத்தால் ஒரு நூறு நிலக்கற்களை தருகின்றேன் தங்கா.
அண்ணா,
அந்த நூறு நிலக்கற்களையும் கீழ்ப்புறமாக நின்று மேல் திசையை நோக்கி மேல்புறமாக வீசி எறிந்து கொண்டு வா தங்கா.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
தங்கா, பின்னாடி திரு பின்னே திரும்பி பார் தங்கா.
அண்ணா, நீங்க கொடுத்த நூறு கற்கள் நூறு மலையாக காட்சியளிக்கிறது அண்ணா.
காட்சி அளிக்கின்றதா தங்கா?
ஆமண்ணா,
நான் உன் கரத்திலே கொடுத்த கற்கள் நூறு, திரும்பி பார்த்ததிலே அந்த கற்கள் நூறு மலையாகிவிட்டன.
நூறு. ஆமண்ணா.
தங்கா, நீ கீழ் திசை நோக்கி மேல்புறம் நோக்கி எறிந்ததால் மேல்மலையனூர் மேல்மலையனூர் என்ற இந்த இடத்திலே நீ வட்டப்பாறையிலே மல்லாக்கப்படுத்தி வருகின்ற பக்தர்கள் அனைவருக்கும் காட்சி அளிப்பாய். அது மட்டும் இல்லை தங்கா, வருகின்ற பக்தர்கள் அனைவரும் ஆடு கோழி என பல காவுகள் அளித்து உனக்கு இந்த பசியிலே போக்குவார் தங்கா.
அண்ணா, இந்த வட்டப்பாறையிலே மல்லாந்தவனமா படுக்க வேண்டும். என்ன தாண்டி வர பக்தர்கள் ஆடு கோழி பற்றி முக்காவுகள் கொடுப்பார்கள். அது புதுதான் என்னுடைய பசங்கப்பட்டு தீர்ந்துவிடும். அண்ணா, நீங்க உரைத்த பிரகாரம் எந்த வட்டப்பாறையில மண்ணாதவனமா படுக்கிறேன் அண்ணா.
பெரியவர்களே, இதுகாரம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் என்று நடத்திய நாடகம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி உற்பணம் நாடகம் காட்சியோடு நிறைவு பெறுகிறது. மிக சிறந்த முறைகளுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய நமது கிராம சேர்ந்த அத்தனை பெரியோர்களுக்கும் எங்களுடைய மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே மிக சிறந்த முறையில் சனிக்கிழமை பெருமானுக்கு விழாவை செய்து எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய அந்த குருமிட்டு வகராவை சேர்ந்த அத்தனை பேரோ பெரியோர்களுக்கும் எங்களுடைய மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதிகாலை பொழுதில் ஏன்னா இரவு முழுவதும் கண்விடுத்து இல்லத்திற்கு செல்லும் போது காலை தரிசனம் இப்போது வந்து இந்த அம்பாளை வணங்கினா நம்ம மலையனூர் சென்று வணங்கினால் எந்த புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் கிடைக்கும். எல்லோரும் வந்து இங்கே அம்பாள் அந்த மல்லார்ந்து படுத்திருக்காங்க. வந்து அங்கே மலை மலையனூர்ல எப்படி மடிக்கானைக்கு போடுறோமோ அது மாதிரி வந்து எல்லோரும் வந்து அம்பாளை இங்கே சேவிச்சு மடிக்கானை கணித்து அம்மன் அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று மிக சிறப்பாக எனக்கு எங்க குடும்ப என்னுடைய ரோஜா நாடக மன்றத்திற்கு உணவளித்த அந்த குடும்பங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை பார்க்க வேண்டும் என்றால் இங்கே மிக சிறந்த முறையில் பாருங்க. இன்னைக்கு மூணு யூடியூப் சேனல், திரும்பி பார் யூடியூப் சேனல் மற்றும் நமது vidivelli யூடியூப் சேனல், அனந்த பெருநது கலக்கிறோம் எடுக்கிறோம் யூடியூப் சேனல் மற்றும் ஆரணி நாடக உலகம் யூடியூப் சேனல் என்று மிக சிறந்த முறையில் நமது கிராமத்தில் வீடியோ எடுத்திருக்காங்க. இதை பார்க்கணும்னா அந்த சேனல்ல முதல் பார்த்து மகிழ்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, நல்ல ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, எங்களுக்கு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரிமா நகரம் நாடக அமைப்பாளர் D.ANANDAN சென்றால் இது மட்டும் இல்லாமல் அறுபது எழுபது நாடகம் மன்றம் உள்ளது, மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். நன்றி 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 நன்றி. மலர்களிலே பல நிறம் கண்டே திருமாலவன் வடிவம் அதில் கண்டே. மலர்களிலே பல மனம் கண்டே அந்த மாதவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். பச்சை நிறம் அவர் திருமேனி, பவள நிறம் அவர் செவ்விதழே. பச்சை நிறம் அவர் திருமேனி, பவள நிறம் அவர் செவ்விதழே. மஞ்சள் நிறம் அவர் தேவி முகம், மஞ்ச நிறம் அவர் தேவி முகம், வெண்மை நிறம் அவர் திருவுள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். நானிலும் நாரணன் விளையாட்டு, நாரணன் பெயரில் திருப்பாட்டு. நானிலும் நாரணன் விளையாட்டு, நாரணன் பெயர் திருப்பாட்டு. ஆயர்குல பிள்ளை விளையாட்டு, ஆயர்குல பிள்ளை விளையாட்டு. அடியவர்க்கென்றும் அருள் கூட்டு. மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவன் வடிவம் கண்டு. மலர்களிலே பல மனம் கண்டு இந்த மாதவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். வாழிய வாழியவே பரமாவத திராவிட நாடு வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே.